சிட்டில அவங்க பொண்ணு வீட்ல இருந்து வந்த சுந்தரி அம்மா ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. அவங்க ரூமை விட்டு வெளியவே போகாம வெளியே எட்டி கூட பார்க்காம ரூம்லயே இருந்தாங்க. ரூமுக்குள்ளேயே ஏதோ கவலையோட வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க ரூமுக்கு ஷபரிஷ் வந்தான். எவ்வளவு ஜாலியா வந்த ஷபரிஷ் அவங்க அம்மாவை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டான். ஐயோ அம்மா, ஏமா இவ்ளோ கவலையோட உக்காந்துருக்கீங்க? நான் எப்பவுமே உங்களை இவ்ளோ கவலையோட பார்த்ததே இல்ல. என்னம்மா நடந்துச்சு? என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா. ஏன்பா வந்துட்டியா? நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்ல நம்ம வீட்ல என்னம்மா அவ்வளோ கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்கம்மா. இங்க பாருப்பா, நம்ம வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நம்ம வீட்ல ஏதோ பேய் இருக்கிற மாதிரியே தோணுது. ஆமாமா, வீட்ல 2 பேய் இருக்குல்ல. என்னது 2 பேயா? ஐயோ, என்னடா சொல்ற? எனக்கு டென்ஷன் கொடுக்காம என்ன விஷயம்னு சொல்லுடா ஒரு தடவை. ஐயோ அம்மா, டென்ஷன் ஆகாதீங்க. நான் சொல்றத கரெக்டா கேட்டுக்குங்க. பேய் இருக்கு. ஒரு பேய் என் பொண்டாட்டி, இன்னொரு பேய் நீங்க தான். 2 பேய்ங்க கிட்டயும் மாட்டிக்கிட்டு நான் படாத கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் அந்த கடவுள் எனக்கு படத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. ச்சீ, வாய மூடுறா படவா. நான் ஏதோ டென்ஷன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன என்கிட்ட ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன டென்ஷன் ஆக்காத. அப்புறம் என்னங்கம்மா, பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல. இல்லடா, நம்ம வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா, கண்டிப்பா இருக்கு. ஐயோ அம்மா, நம்ம வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. என் பொண்டாட்டி முந்தா நேத்து செஞ்ச சமோசா தான் இருக்கு. சீச்சி போடா, நான் போய் போய் உங்ககிட்ட போய் என் பிரச்சனைய சொல்றேனே. ஆமா, என் மருமக பாவனி எங்க? நான் இவ்ளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், அவ இந்த பக்கமே காணோம். என்கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் எப்படிமா தெரியும்? நீங்க பெட்ரூம்ல இருக்கீங்க, அவ அந்த சமையல் ரூமே கதின்னு அதுக்குள்ளேயே முழுங்கிக்கிட்டு இருக்கா. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? சபரியோட பேச்ச கேட்ட உடனே அவங்க அம்மா அங்கிருந்து கிளம்பி சமையல் ரூமுக்கு வந்தாங்க. அங்க பாவனி நிம்மதியா சமைச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா பாவனி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நம்ம இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் கூட, ஒரே ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்க கூடாது. வாமா போலாம். ஐயோ அத்தை, என்ன ஆச்சு உங்களுக்கு? இவ்ளோ நல்ல வீட்டை விட்டுட்டு நம்ம எங்கத்த போறது? என் ரூமுகிட்ட, என்னோட ரூமுகிட்ட. அத்தை, காத்து சரியா வரலையா? சரிங்க அத்தை, அங்க ஒரு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஐயோ அது இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, என் ரூம்ல என்னத்த இருட்டு அதிகமா இருக்கா? சரி, அந்த பக்கம் இன்னொரு டியூப் லைட்டை போட்டுறேன். ஐயோ ஏண்டி நடுவுல நடுவுல பேசுற? என்ன கொஞ்சம் பேச விடுடி. நான் உங்ககிட்ட சுடு தண்ணியை கேட்ட உடனே யார் எனக்கு சுடு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா? நான் தான் அத்தை கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஐயோ நீ இல்லம்மா, கை நீளமா வந்து தண்ணிய மட்டும் குடுத்துட்டு போச்சு. முடி வேற நீளமா இருந்துச்சு, எனக்கு நல்லா தெரியும், அது உண்மையிலேயே பேய்தான். சுந்தரி அம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்கும்போது சபரீஷ் அங்க வந்தான். வரும்போது சபரீஷ் கால் வழுக்கி அங்க கீழே விழுந்துட்டான். அப்போ பாவனியோட கை நீளமாயி விழுவுற தன்னோட புருஷனை புடிச்சா. பாவனியோட கையி உடனே நீளமாயி சபரீஷ காப்பாத்துனத பார்த்த அவளோட மாமியார் ஆச்சரியப்பட்டு, அம்மா மயக்கம் போட்டு விழுந்த உடனே அத பார்த்த சபரீஷ் அம்மாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோட அங்க வந்தான். கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம எல்லாரும் மௌனமா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், என்னம்மா வார்த்தை எடுத்தாலே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றீங்க, பழசா இருக்கிற சமோசாவை சாப்பிடுறேன்னு சொல்றீங்க, என்னம்மா உங்க பிரச்சனை? டே சபரி, உன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்குடா. நீ அவ்வளோ தூரத்துல விழுகும்போது உன் பொண்டாட்டியோட கை இங்கிருந்தே நீளமா வந்து உன்னை புடிச்சு காப்பாத்திட்டாடா. எனக்கு கூட இதே கைதாண்டா தண்ணிய கொண்டு வந்து குடுத்துச்சு. அப்பல இருந்துதான் எனக்கு ஒரே பயம் ஆயிடுச்சு. ஐயோ அத்தை, இதுதானே உங்க பயத்துக்கு காரணம். என் கையே கிட்ட இருந்தாலும் தூரமா இருந்தாலும் தூரமா வேலை செய்யற தன்மை என் கைக்கு இருக்கத்த. இத்தனை நாளா நீங்க உங்க பொண்ணு கூடயே இருந்தீங்கல்ல, இப்பதானே புதுசா எங்க கூட வந்திருக்கீங்க, அதனாலதான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியல. வேற ஒண்ணு இல்லத்த, நீங்க பயப்படாதீங்க. இப்ப அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கப்புறம் அம்மா பயப்பட மாட்டாங்க. ஏண்டா அந்த கடவுள் இந்த மாதிரி ஒரு பொண்ண உனக்கு பொண்டாட்டி அனுப்பி வச்சிட்டாரு? இவ கை நீளமா இருக்குன்ற விஷயம் எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா இவள கல்யாணம் கூட பண்ணி வச்சிருக்க மாட்டேன். அம்மா ஏமா அப்படி சொல்றீங்க? இதனால எனக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு சொல்லுங்க பாக்கலாம். என் பொண்டாட்டிக்கு கை அவ்வளவு நீளமா இருக்கிறது எனக்கும் நல்லது தானே. அவளுக்கு கூட அதிர்ஷ்டம்தான். தூரத்துல இருக்கிற பொருளை எந்திரிச்சு போகாமையே உக்காந்த இடத்துல இருந்தே எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பா. இந்த விஷயம் யாருக்காவது தெரியுமா? இல்ல அத்தை, தெரியாது. நான் வீடு தாண்டி எங்கேயுமே போக மாட்டேன்ல, அதனால யாருக்குமே தெரியாது. நல்லதா போச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி யாருகிட்டயுமே சொல்லாதீங்க. இந்த விஷயம் மட்டும் மத்தவங்களுக்கு தெரிஞ்சா அப்புறம் எல்லாருமே நம்மள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா, இந்த விஷயத்த பத்தி ஏமா நம்ம மத்தவங்க கிட்ட சொல்லணும்? மத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க எதேதோ பேசி அதுக்கப்புறம் கத்தி எடுத்து நம்ம கழுத்தையே அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆ போதும் போதும், அம்மாவும் புள்ளையும் எவ்வளவுதான் பேசுவீங்க? பேசுனது போதும். அத்தை காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, உட்காருங்க அத்தை, உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு குடுக்கறேன். இப்படி சுந்தரி சபரீஷ் ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிள் கிட்ட உட்கார்ந்து இருந்தாங்க. பாவனி மட்டும் அவ கிச்சன்லயே நின்னுகிட்டு அவளோட புருஷனுக்கும் மாமியாருக்கும் நின்ன இடத்துல இருந்தே சாப்பாடு தண்ணி அப்படின்னு எல்லாமே எடுத்து எடுத்து குடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி எல்லாமே எடுத்து குடுக்கறத பார்த்து சுந்தரி அம்மா மட்டும் ஆச்சரியத்தோடயே இருந்தாங்க. அத கவனிச்சு அவங்களோட பையன் சபரீஷ், என்னம்மா வெச்ச கண்ணு வாங்காம அவ்வளோ நேரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அது கடவுள் என் பொண்டாட்டிக்கு கொடுத்த வரமா.
வாய மூடிக்கிட்டு முதல்ல சோறு சாப்பிடுறா படவா, அதுக்கப்புறம் பேசலாம். உங்ககிட்ட இதுதாம்மா தலைவலி. வாய மூடிக்கிட்டு எப்படிம்மா சாப்பிட முடியும்? பப்பா, என்னால இந்த வீட்ல இருக்கவே முடியல. நான் என் பொண்ணுகிட்டயே கிளம்பி போயிடுறேன். ஓஹோ, அப்படியா? சரி, அது இன்னும் நல்லதுதான். சரி, நாளைக்கே காலையிலேயே அனுப்பி வச்சிடுறேன். இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாங்க. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில சுந்தரி அம்மா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வீட்டுக்கு வெளியே உக்காந்து இருந்தாங்க. அம்மா பாவனி, என்னம்மா வாசலுக்கு முன்னாடி ஒரு கோலம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இத பார்த்து யாராவது வீடுன்னு சொல்லுவாங்களா? வாசலுக்கு ஒரு தண்ணி கூட தெளிச்சு கோலம் போடல. சுந்தரி அப்படி சொன்ன உடனே பையன் கையில மாவை கொண்டு வந்தான். அம்மா, வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடலன்னு யாரு சொன்னது? இதோ நான் கோலமாவை கொண்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி வாசலெல்லாம் கூட்டி கோலம் போடுவா பாருங்க. கோலம் போட்டதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி படுவா வெக்கம். அவ வெக்கப்படுறத பார்த்து நீங்க ஒண்ணுமே பேசாம போய் பெட் மேல படுத்து தூங்குவீங்க ஒரு தூக்கம். அப்படி சொல்லி சபரீஷ் தள்ளி நின்னான். உடனே அவன் பொண்டாட்டி கையில கோலமாவை எடுத்துக்கிட்டு வாசல சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல ஒரு அழகான ஒரு கோலத்தை கூட அவ போட்டு விட்டா. அத பார்த்த சபரீஷ் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு பக்கம் சுந்தரி அம்மா மட்டும் மறுபடியும் டென்ஷன் பண்ணிக்கிட்டே நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருப்பா, இந்த விஷயம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ மட்டும் இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா அப்புறம் கங்கையில அடிச்சுக்கிட்டு போயிடும். யாருமா அந்த கங்கா? பக்கத்து வீட்டு மங்கா தெரியும். திடீர்னு யாருமா வந்தது கங்கா? அது யாருன்னே தெரியலையே. டேய் தரித்திரம் புடிச்சவன, நான் சீரியஸா சொல்லிக்கிட்டு இருந்தா சில்லற மாதிரி சில்லற சில்லறையா ஜோக் சொல்றியா? போ, சில்லறைக்கு பதிலு நோட்ல ஜோக் பண்ணிட்டாமா? காய்கறி விக்கிற ரங்கா அங்க வந்தான். காய்கறி வேணுமாம்மா? காய்கறி, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்கம்மா வாங்க. உடம்ப குணமாக்குற காய்கறி, மாமியாரோட வாய் மூடுற காய்கறி, மருமகளோட சோம்பேறித்தனத்தை போக்குற காய்கறி, பொண்டாட்டி பேச்சு கேக்குற புருஷனுக்கு கொடுக்கற காய்கறி, நல்ல புதுசு புதுசா ஃப்ரெஷ்ஷான காய்கறி. அந்த காய்கறி விக்கிற பைத்தியக்காரன் நல்ல பைத்தியம் மாதிரி காய்கறி வித்துக்கிட்டு இருக்கான். இப்போ அதுதாம்மா ட்ரெண்டிங்கு. பிசினஸ் அப்படின்னா அப்படிதாம்மா இருக்கும். மாமியாரோட வாய மூடணும்னு மருமக காய்கறிய வாங்கிக்குவா, மருமகளோட திமிர அடக்கணும்னு அத்தை காய்கறிய வாங்கிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சி வாய மூடுறா, விட்டா இவன் பேசிக்கிட்டே போவான். விக்கிறவனுக்கு தான் புத்தி இல்ல அப்படின்னு நினைச்சா வாங்குற இவனுக்கும் புத்தி இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கே இருந்தேனா? ஏங்க அந்த காய்கறி விக்கிறவரை அங்கே இருக்க சொல்லுங்க, இதோ வந்துட்டேன். பாவனி அப்படி சொன்ன உடனே சுந்தரி அம்மா ரொம்ப கவலைப்பட்டு பயந்து நின்னாங்க. ஏய், உன் பொண்டாட்டிய உள்ளே இருக்க சொல்றா, வெளியே வர வேண்டான்னு சொல்றா. அப்புறம் அவ கைய எல்லாரும் பார்த்துட்டா விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும்டா.
ஐயோ அம்மா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? யாருமா அந்த மத்தவங்க? சுந்தரி சபரீஷ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஜோரா மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை அதிகமா வந்ததுனால காய்கறி விக்கிற ரங்கா கூட அங்கிருந்து கிளம்பி போகணும்னு நினைச்சாரு. அம்மா, மழை அதிகமா வருது, நான் போயிட்டு அப்புறமா வரேன். ஐயோ அங்கே இருங்கப்பா, நானே எடுத்துக்கிறேன். பாவனி வீட்டுக்குள்ள இருந்தே வெளிய கையை நீட்டி அவளுக்கு தேவையான காய்கறியை எடுத்துக்கிட்டா. அத பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்படி வெறும் கை அவ்வளவு நீளமா வீட்டை விட்டு வெளியே வர்றது பார்த்து ஊரு ஜனங்க, காய்கறி விக்கிறவன் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, நான் என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதே நடந்து போச்சே. இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுந்தரி அம்மா துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ள நீளமா இருக்கிற கைய பார்த்து அங்க இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் பூஜை பண்றதுக்கு வந்துட்டாங்க. இப்படி புரோகிதர் வந்து பாவனிக்கு பூஜை பண்றது என்ன, ஆரத்தி எடுக்கிறது என்ன, அவளை கடவுளாவே மாத்திட்டாங்க. இந்த விஷயம் வெளியூர் ஜனங்களுக்கும் தெரிஞ்சு நிறைய பேரு அவளை பாக்குறதுக்காகவே நிறைய பேரு அந்த ஊருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பாவனி ஃபேமஸ் ஆயிட்டா. இப்படி ஜனங்க பாவனிய கடவுளாவே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா இதெல்லாம், என்னடா நடக்குது? கண்ணை திறந்து நல்லா பாருங்கம்மா. முந்தா நேத்து வரைக்கும் பேயின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்த உங்க மருமகளை இன்னைக்கு ஊரு ஜனங்களே கடவுளா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது கனவா நினைவா? என்ன ஒரு தடவை கிள்ளுடா. தூரத்துல இருந்தே பாவனியோட நீளமான கை வந்து மாமியார கிள்ளிச்சு. அப்புறம் இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்டா. ஏன்னா என் மருமக ஒரு கடவுள். என் மருமகளுக்கு ஒரு கோயிலே கட்ட போறேன் பாரு. ஏம்மா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க? நான் என் வாயால என் மருமகளை எதேதோ சொல்லிட்டேனே, என் மாமியார் இப்படி சொல்லிட்டாங்கன்னு அவ என்ன ஏதாச்சும் பண்ணிட்டானா, அதுக்குதான் பிராயச்சித்தமா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்டா. சுந்தரி அம்மா அப்படி சொன்ன உடனே சபரீஷ் பாவனி மாமியார பாத்துக்கிட்டே நின்னாங்க. தட்டை வச்சுக்கிட்டு உக்காந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவனோட பொண்டாட்டி காஞ்சனா சமையல் அறையில இருந்து வெளியே வரவே இல்லை. ஆனா ரங்கா மட்டும் அவனோட பொண்டாட்டி எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தான். ஏண்டி சமையலறைக்குள்ள போய் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப நேரமா பசிய தாங்க முடியாம தட்டை வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். போய் அவ்வளோ நேரமாச்சே, இன்னும் சமைச்சியா இல்லையா? ரங்கா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா கோவத்துல சமையல் அறைக்குள்ள இருந்து ஒரு கரண்டிய தூக்கி அவன் முன்னாடி விசிறி போட்டான். எப்பவுமே உங்களுக்கு சாப்பாடு பத்தி தான் யோசனையா? சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும்னு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு உக்காந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்களால மட்டும் எப்படி இப்படி இருக்க முடியுது? இங்க பாரு காஞ்சனா, முதல்ல எனக்கு சாப்பாடு கொடு. சாப்பாடு போட்டுட்டு எவ்வளவு வேணாலும் திட்டு, நான் உக்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சீச்சி, போயும் போயும் எங்க வீட்டுக்காரங்க உங்கள மாதிரி ஒருத்தனை என் தலையில கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. ஊருக்குள்ள பாத்தீங்களா எத்தனை புருஷங்க அவங்களோட பொண்டாட்டிய எவ்வளவு பாசமா பத்திரமா வேலைக்கு போய் பாத்துக்கிறாங்கன்னு. உங்கள மாதிரி ஒரு சோம்பேறிய என் தலையில கட்டி வச்சிட்டாங்களே. திட்டு திட்டு, இன்னும் எவ்வளவு நேரம்னு திட்டுவ? எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்ல. அதோ அந்த சமையலறையில சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கல, ஒரு 4 வாய் கொடுத்தேன்னா சாப்பிட்டு சும்மா உக்காந்துக்குவேன். ரங்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாச்சு. அங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் தூக்கி கடாசுனா. அந்த அடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக ரங்கா வீட்டை விட்டு வெளியே வந்தான். இப்படி காஞ்சனா அவளோட ரூமுக்கு போகும்போது பக்கத்து ரூம்ல அவளோட மச்சினனான வாசு அவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறத கேட்டா. இந்த தடவை உன் பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் குடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு தங்க கொலுசு கொடுத்தா போதும்ல? எங்க தங்க கொலுசா? தங்க கொலுசு காசு அதிகமா இருக்கும்லங்க. என் பொண்டாட்டிக்கு இது கூட செய்யலனா எப்படி? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி. நான் நல்லபடியா காசு சம்பாதிக்கிறேன். வேலைக்கு போறது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பிசினஸ கூட ஆரம்பிச்சிருக்கேன். இதுல நல்லா லாபம் வருது. இந்த லாபத்தை யாருக்காக செலவு செய்ய போறேன்? என் பொண்டாட்டிக்காக தானே. அப்போ என்ன சொல்ல வரீங்க? இன்னும் 2-3 பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கணும்னா? ஐயோ, ஒருத்திய வச்சுக்கிட்டு என்னால தாங்க முடியல, இன்னும் 2-3 பேர் வேறயா? இப்படி பக்கத்து ரூம்ல புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பேசுறத காஞ்சனா கேட்டுக்கிட்டா. அவளோட மச்சனன் கை நிறைய சம்பாதிக்கிறத கேட்டு, என்னோட மச்சனரு கை நிறைய சம்பாதிக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க தேவி ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி ஒரு புருஷன் எனக்கு கிடைக்காம போயிட்டாரே. எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். போயும் போயும் எனக்கும் மாட்டிருக்காரே ஒருத்தரு. அப்படி காஞ்சனா அப்படி யோசிச்சுக்கிட்டே அவளோட ரூமுக்கு போனா. அவ ரூமுக்கு வாசு வந்தாரு. அண்ணி, அண்ணி. வாசுவை பார்த்த உடனே காஞ்சனாக்குள்ள மாற்றம் வந்துச்சு. எப்படியாவது அவங்கிட்ட காசை புடுங்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. என்ன வாசு, ஏன் கதவுகிட்டே நிக்கிற? வா, வந்து இப்படி பக்கத்துல உக்காரு. பரவாயில்லங்க அண்ணி, உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தேன். அப்படி காஞ்சனா தன்னோட மச்சினனோட கைய பிடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு வந்து பக்கத்துல உக்கார வச்சு பேச ஆரம்பிச்சா. இப்ப சொல்லு, ஏதோ சொல்றதுக்காக வந்தியே? அண்ணி, அது ஒண்ணு இல்லைங்க அண்ணி, தேவியோட பிறந்த நாள் வரப்போகுது இல்ல, அன்னைக்கு நம்ம சொந்தக்காரெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு போடலான்னு. ஐயோ, எல்லாரும் வர சொல்லி சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படின்னா அதிகமா பணம் செலவாகும்லப்பா. அண்ணி, பணத்தை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு பணம் தானே தேவை, இந்தாங்க பணம் வாங்கிக்கங்க அப்படின்னு தன்னோட ஜோபுல இருந்து காசை எடுத்து கொடுத்தான். அந்த காசை வாங்கிக்கிட்ட காஞ்சனா, தேவி ரொம்பவே புண்ணியம் பண்ணவ, உன்ன மாதிரியே உன் மனசு கூட ரொம்பவே அழகானது. உங்க அண்ணனும் இருக்காரே, உங்க அண்ணனும் உன்ன மாதிரியே இருந்திருந்தா எனக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்.
அண்ணி, அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க அண்ணி. அண்ணன் கூட ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய காசு சம்பாதிப்பாரு, பாத்துக்குங்க. அப்படி வாசு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தலைவலி எடுத்த மாதிரி காஞ்சனா நாடகம் பண்ணா. இந்த நடுவுல எனக்கு அடிக்கடிக்கு தலைவலி வருது. யாராவது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கொடுத்து தலையை புடிச்சு விட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த வீட்டுல என்ன பாத்துக்க யாரு இருக்கா? ஐயோ அண்ணி, ஏன் கவலைப்படுறீங்க? நான் இருக்கேன்ல. இருங்க, இப்பவே எண்ணெய் கொண்டு வந்து தலைக்கு தேய்ச்சி புடிச்சு விடுறேன். அப்படி சொல்லி வாசு தன்னோட அண்ணிக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைய அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து வாசுவோட பொண்டாட்டி தேவி அங்க வந்தா. தன்னோட புருஷன் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து தேவி ஷாக் ஆயிட்டா. ஏங்க, என்னங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ தேவி, எனக்கு அதிகமா தலைவலி எடுத்துச்சா, அதுதான் சொன்னேன். அதனாலதான் மச்சினரு எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயோ அக்கா, இந்த வேலையெல்லாம் அவர் எப்படிக்கா செய்யறது? இந்த வேலையை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உங்க தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருப்பேன். என்னங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, போய் வேலை ஏதாவது இருந்தா பாருங்க. அது இல்லடி. இன்னும் எதுவும் பேசாதீங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. மீனா இப்படி சத்தம் போட்டு கத்துறத பார்த்து வாசு பயந்துகிட்டு எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். வாசு போனதுக்கு அப்புறம் மீனா ரொம்ப கோவமா காஞ்சனாவை பார்த்து வாசு பின்னாடியே போய் ரூம்ல போய் வாசு மேல கோவமா, ஏங்க என்னங்க நீங்க பொம்பளைங்க செய்யற வேலையெல்லாம் உங்க அண்ணிகிட்ட நீங்க போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் செய்ய வேண்டிய வேலைய நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராவது உங்களை இந்த நிலைமையில பாத்திருந்தா வாய்க்கு வந்த மாதிரி பேசியிருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. இப்படி சொன்ன உடனே வாசு பொண்டாட்டிக்கு வாக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வேலைக்கும் கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு சாயங்காலம் ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. மழைக்கு சூடா பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு நல்லபடியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா ரங்கா. அப்பதான் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிற வாசுவை பார்த்து காஞ்சனா கால் வழுக்கி கீழே விழுந்த மாதிரி நடிச்சா. கால் தவறி விழுந்துகிட்டு இருக்கிற காஞ்சனாவை ஓடி போய் வாசு புடிச்சான். அவனோட கண்ணுல கண்ணு வச்சு பாக்கலான்னு பாக்குறதுக்குள்ள மீனா வந்துட்டா. என்னங்க? ஆ தேவி, மழையில ரொம்ப நனைஞ்சு போய் வந்திருக்கீங்க. சரி வீட்டுக்குள்ள வாங்க, துணிய மாத்துங்க. என்ன காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks மச்சினரே. ஐயோ அண்ணி, நான் இருக்கும்போது உங்களை கீழே விழுவ விட்டுருவேனா? சரிங்க அண்ணி, என்னோட கைய விடுங்க, நான் போய் துணியை மாத்திக்கிட்டு வரேன். வாசு அப்படி சொன்ன உடனே காஞ்சனா வாசோட கைய விட்டுட்டா. இத பார்த்த மீனாவுக்கு கோவம் வந்துச்சு. அன்னைக்கே உங்களுக்கு சொன்ன இல்லைங்க, அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு. காஞ்சனாவோட எண்ணம் சரியில்லைங்க, வேணும் வேணும் தான் அவ இப்படியெல்லாம் செய்யறான்னு நான் யோசிக்கிறேன். ஐயோ தேவி, இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேசாத, சும்மா எதேதோ யோசிக்காத, சும்மா யோசிச்சு மனசை கெடுத்துக்காத. இப்படி தேவி கிட்ட சிரிப்பு காட்டுறதுக்காக வாசு எதேதோ சொல்லி சிரிக்க வச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தேவி அவளோட அம்மா வீட்டுக்கு போனோன்னு காலையிலேயே போயிட்டு சாயங்காலமா திரும்பி வந்தா. திரும்பி வரும்போது ஒரு பக்கம் காஞ்சனா வாசு ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சந்தேகமா அங்க வந்து கோவப்பட்டா.
என்னங்க யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ வேலை இருக்கு போகணும்னு சொன்னீங்க. அக்கா நீங்களும் எங்கோ போகணும்னு சொன்னீங்க. நான் வெளியே வந்து ரொம்ப நாளாச்சு. வீட்டுல எவ்வளோன்னு தான் உக்காந்து இருக்கிறது. அதனாலதான் மச்சினரை வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். வெளியேனா ரொம்ப தூரம் எல்லாம் இல்ல தேவி, இங்கதான். அண்ணி ரொம்ப நாளா பானிபூரி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். நான் இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்தேன். அண்ணி தான் வெளியே போய் பானிபூரி வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் அண்ணிய பானிபூரி வாங்கி கொடுக்க கூட்டிட்டு வந்தேன். நீயும் வரியா தேவி? அதெல்லாம் எனக்கு ஒன்னும் தேவையில்லை. எனக்கு வீட்டுல ரொம்ப வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். தேவி கோவமா வீட்டுக்கு கிளம்பி போறத பார்த்து வாசு பயத்தோட தேவி பின்னாடியே வந்தான். அதுக்கப்புறம் தேவி ரூம்ல இருக்கும்போது வாசு அங்க வந்தான். இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நாளுக்கு நாள் எனக்கும் சந்தேகம் அதிகமாயிட்டே போகுது. அவ என்னடான்னா உங்களை முந்தானியில முடிச்சு வச்சுக்கணும்னு யோசிக்கிறா. நீங்களும் அவ பின்னாடியே போறீங்க. ஐயோ தேவி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நாளுக்கு நாளாவ எனக்கும் வீட்டுல இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாவே இருக்கு. நான் என்ன பண்ணாலும் தப்புலயே போய் முடியுது. நீயும் என்ன தப்பாதான் பாக்குற. நீ என்ன இப்படி சந்தேகம் பிடிச்சவளா மாறிக்கிட்டு இருக்க? உனக்கு எப்படிதான் இந்த சந்தேகம் வருதுன்னே தெரியல. இவ்வளவு நேரமா சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்த தேவி வாசு அப்படி சொன்ன உடனே அவளுக்கும் அதிகமா கோவம் வந்துச்சு. நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், உங்க கூடயும் வாழ மாட்டேன். எனக்கு இப்பவே டைவர்ஸ் கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன். என்ன தேவி இப்படி பேசுற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தாங்க பைத்தியம் பிடிச்சிருக்கு. அவ ரூமுக்கு கூப்பிட்டு உங்களை எண்ணெய் தேய்ச்சி விட சொல்றா, நீங்களும் எண்ணெய் தேய்ச்சி விடுறீங்க. காலு வழுக்குன மாதிரி கீழே விழுந்து நாடகமாடுறா. யாரும் வீட்டுல இல்லாதப்போ உங்களை வெளியே கூட்டிட்டு போக சொல்றா. நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல வந்துடுறா. இப்படி எல்லாம் செய்யறாளே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அவ மேல சந்தேகமே வரமாட்டேங்குதா? அவ ஏதோ தப்பு பண்றாங்க. அதுக்குள்ள காஞ்சனா அங்க டீ எடுத்துட்டு வந்தா. அத பார்த்த தேவி, நாங்க டீ வேணும்னு உங்ககிட்ட கேட்கலையே, அதுக்கப்புறம் எதுக்காக எங்க ரூமுக்கு டீ கொண்டு வரீங்க? நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது எதுக்காக எங்க ரூமுக்குள்ள வரீங்க? நீங்க அப்படி இருக்கும்போது நான் உங்க ரூமுக்குள்ள வரேனா? ஐயோ, தலை வலிக்குதோ என்னவோன்னு காஃபி கொண்டு வந்தேன், அதுக்கு போய் இப்படி கத்தணுமா? இப்படி எதுவுமே பேசாம திரும்பி போயிட்டா காஞ்சனா. அதுக்கப்புறம் சமையல் ரூமுக்குள்ள போய் தனக்குள்ள தானே, அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தேவியும் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா. அதுக்கப்புறம் மச்சினரு ஒண்டியாதான் இருப்பாரு. அவரை என்னோட வழக்குள்ள போட்டுக்கிட்டு அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நானே எடுத்துக்குவேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்து ரங்கா அவ கன்னத்தை பார்த்தே அரைஞ்சான். ரங்காவை பார்த்து காஞ்சனாவும் பயந்துட்டா. எதுக்குங்க என்ன அடிக்கிறீங்க? வாய மூடுறி. அண்ணி அப்படின்னா அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானம். அத தெரியாம மச்சனனை வலையில போட்டுக்கணும்னு யோசிக்கிறியே, சி, உன்ன மாதிரி ஒருத்தி கூட பேசுறது எனக்கு அசிங்கம். அவ்வளவு நேரம் அங்க நடக்கிற விஷயத்த பத்தி தேவியும் வாசுவும் ஜன்னல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்து அங்க வந்தாங்க. காஞ்சனாவை பார்த்து அசிங்கப்பட்டாங்க.
இது எல்லாமே என்னாலதான். நான் தான் கை நிறைய சம்பாதிக்காம போயிட்டேனே, அதனாலதான் இவளோட கேரக்டரே மாறுது. டே தம்பி, நாளைக்குல இருந்து வயல்ல நானும் வேலை செய்யறேன். சரிங்க அண்ணே, உங்களுக்கு காசு ஏதாவது தேவைன்னா கேளுங்க, கொடுக்கறேன். இல்லடா, நான் தப்பு பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த மாதிரி தப்ப செய்யக்கூடாதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி ரங்கா மறுபடியும் காஞ்சனாவை கோவமா பார்த்து அங்கிருந்து கிளம்பிட்டான். ரங்கா போனதுக்கு அப்புறம் வாசு தேவி ரெண்டு பேரும் காஞ்சனாவை அசிங்கமா பார்த்து அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து வாசு அவனோட அண்ணிய தூரமாவே வச்சான். தேவியோட பேச்ச கேட்டு அன்னையில இருந்து எந்த பிரச்சனையும் வராம தேவிய நல்லபடியா பாத்துக்கிட்டான். காஞ்சனா கூட அவ செஞ்ச தப்ப உணர்ந்து அவளோட புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா.